நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்க, ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய நானூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜியான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள், இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக இன்னைக்கு ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, செஸ் என்கின்ற சதுரங்க விளையாட்டில் சாதிக்கும் ஜாதக அமைப்பு. ஒரு ஒரு சதுரங்க விளையாட்டுல சாதிக்கணும் அப்படின்னா எந்த கிரகங்கள் வலிமையாக இருக்க வேண்டும்? ஒரு விளையாட்டுத்துறையில ஒருத்தர் போகணும்னா முதல்ல எந்த கிரகம் நன்றாக இருக்க வேண்டும்? விளையாட்டுத்துறைன்னு சொன்னாலே செவ்வாய் பகவான். செவ்வாய் அந்த ஜாதகத்திலே அதிகப்படியான சுபத்துவமாக வலுவாக இருக்கும்போது கண்டிப்பாக அவர் விளையாட்டுத்துறையிலே சாதிக்கக்கூடிய நபராக வருவார் அப்படின்னு சொல்லலாம். அதுல மிக முக்கியமா பார்க்கும்போது இந்த சதுரங்க விளையாட்டு, செஸ் விளையாட்டுல சாதிக்கணும் அப்படின்னா இதற்கு மிக முக்கியமான கிரகம் எது அப்படின்னா புதன் பகவான். மிக முக்கியமான கிரகம், முதல் நிலை கிரகம் எதுனா புதன். விளையாட்டுனா செவ்வாய், அதுல செஸ் விளையாட்டு அப்படின்னா புதன். அதற்கு அடுத்த நிலையில சந்திரன், மனோகாரகன் சந்திரன், என்ன ஓட்டத்திற்கு காரகன் சந்திரன், புத்தி காரகன் புதன். ஏன்னா இங்க புத்தியால விளையாடக்கூடிய விளையாட்டு, புத்தியை பயன்படுத்தி அதன் வாயிலாக ஜெயிக்கக்கூடிய விளையாட்டு என்ற அடிப்படையில புதனே இங்கே அதிகப்படியான வலுவாக இருக்க வேண்டும். அப்ப ஒரு ஜாதகத்தினுடைய அமைப்புல இப்ப செஸ் விளையாட்டுல நம்ம பார்க்கிறோம், மிகவும் தமிழகத்துல புகழ்பெற்ற, அதாவது உலக அளவுல புகழ்பெற்ற வீரராக இருக்கக்கூடிய தமிழகத்தை சேர்ந்த திரு பிரக்ஞானந்தா அவர்கள், அவருடைய ஜாதக அமைப்பை நம்ம உதாரண ஜாதகமா பார்க்கலாம். அதே போல உலக சாம்பியனாக இருந்து கொண்டிருக்கின்ற திரு மேக்னஸ் கார்ல்சன் அவருடைய ஜாதகம், நார்வே நாட்டை சேர்ந்த அவருடைய ஜாதக அமைப்பு, இதெல்லாம் நம்ம விளக்கமாக எந்த அடிப்படையில இவங்க இந்த அளவுக்கு புகழ்பெற்ற நபராக வந்துட்டு இருக்காங்க, மேலும் புகழ் பெறக்கூடிய அமைப்பு எவ்வாறு இருக்கின்றது அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்ப்போங்க. முதல்ல திரு பிரக்ஞானந்தா அவர்களுடைய ஜாதகத்தை நம்ம எடுத்துப்போம். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் பிறந்த தேதி அப்படிங்கிறது பத்து எட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுங்க. பத்து எட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல பிறந்திருக்காருங்க. ஆனா அவருடைய லக்னம் நம்மளுக்கு பிறந்த நேரம் தெரியாததுனால நம்மளுக்கு லக்னம் தெரியாது. அதனுடைய கிரக நிலைகள்ல எந்த கிரகம் வலிமையாக இருக்கின்றது என்ற அடிப்படையில் நம்ம பார்ப்போம் பார்க்குறோங்க. இதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து கன்னி ராசியில பிறந்திருப்பார். கன்னி ராசி ஹஸ்த நட்சத்திரம். பத்து எட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுன்னு போட்டீங்கன்னா கன்னி ராசி வரும். அந்த ராசியிலே குரு பிளஸ் கேது இருப்பாருங்க. அதே போல இந்த இடத்துல சனி பிளஸ் புதன், அதே போல சூரியன், இங்க செவ்வாய் ஆட்சியா இருப்பார். அதே போல இந்த இடத்துல ராகு இருப்பார்.
இங்க சுக்கிரன் இருப்பாருங்க. இப்ப இவருடைய ஜாதகத்தை நம்ம ஆய்வு செய்யும் போதுங்க அவருடைய டேட் ஆஃப் பர்த் வந்து பத்து எட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு. இதுல நம்மளுக்கு பிறந்த நேரம் தெரியாதனால நம்மளுக்கு லக்னம் தெரியாது. அதே நேரத்துல இந்த கிரக இந்த ஜாதகத்துல அதிகப்படியான சுபத்தமான அமைப்புல என்ன கிரகம் இருக்கு, இவருடைய நடப்பு பிறந்த காலங்களில் உள்ள தசைங்கிறது சந்திர தசை, அதற்கு பிறகு வந்த தசை செவ்வாய் தசை, தற்போது நடப்பில் ராகு தசை. ஒரு ஜாதகம் யோகத்தை அடையணும், பிரபலத்தை அடையணும் அப்படின்னா அந்த இடத்துல எந்த தசை நடக்கணும்? சாதகமான தசை நடக்கணும். அனுகூலமான தசை நடக்கும் போதுதான் அந்த ஜாதகம் வந்து ஒரு பெரிய புகழ் பெறக்கூடிய ஜாதகம் அமைப்புல போகும். அப்ப கடைசி என்னதான் ஜாதகம் யோகமா இருக்கு, இந்த கிரகம் நல்லா இருக்கு, அந்த கிரகம் எல்லாமே இருக்கட்டும், ஆனா தசைதான் சம்பவத்தை நிகழ்த்தும். தசை நடக்கும்போது அவர் புகழ் பெறக்கூடிய நபராக மாறுவார். அதுலயும் நம்ம மிக முக்கியமா சொல்றது, இந்த ஒருவர் வந்து டக்குன்னு ஒரு உச்சத்தை உயர்த்தக்கூடிய அமைப்பு எந்த திசைக்கு உண்டு? ராகு தசைக்கு தான் உண்டு. ராகு தசை, இன்னொன்னு சனி தசை. இந்த ரெண்டு தசையும் தான் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியது. அதுலயும் ராகு ரொம்ப திடீர்னு ஒரு மிகப்பெரிய பிரபலத்தை, உலக புகழை பெறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார் யாருன்னா ராகு பகவான் ஏற்படுத்துவாரு. இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் திரு பிரக்ஞானந்தா அவர்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் போதுங்க, அவருடைய பிறந்த காலங்களில் சந்திர தசை, அதற்கு பிறகு ஒரு நான்கு வருடங்கள் வரைக்கும் இருப்பு இருக்கும். அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் தசை, அதற்கு பிறகு வந்த தசை தற்போது நடக்கக்கூடிய தசை ராகு தசை. ராகுவை பொறுத்த வரைக்கும் நம்ம பல்வேறு வீடியோக்களை சொல்லியிருக்கோம். ராகு எந்த நிலையும் சுபத்துவ தொடர்போடு இருக்கும்போது கண்டிப்பாக அவர் அபரிமிதமான பலன்களை வாரி வழங்குவார் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த அடிப்படையோட திரு தோனி அவர்களுடைய ஜாதகத்தை நம்ம போடும்போது கூட ராகு ஒரே நேரத்தில் குரு சுக்கிரனுடைய தொடர்பு பெற்றிருக்கின்றார். கண் அதனாலதான் அந்த ராகு தசை மிகப்பெரிய ஒரு ஒரு பிரபலத்தை, மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுத்தக்கூடிய அமைப்பு எதுன்னா அந்த ராகு கொடுத்தாரு திரு தோனி அவருடைய ஜாதகத்துல. தசை சம்பவத்தை நிகழ்த்திடும். அப்ப எல்லாருக்குமே அதே காலகட்டத்திலே பிறந்த எல்லாருக்குமே அந்த அமைப்பு இல்லை. என்ன காரணம்? இவருக்கு அந்த தசை வந்தது, இவருக்கு அந்த ராகு தசை நடந்தது. இதே போல இவருடைய ஜாதி பாருங்க, தற்போது நடக்கக்கூடிய தசை ராகு தசை. ராகுவை பாருங்க, முழுமையான குருவினுடைய பார்வையில, முழுமையான குருவினுடைய பார்வையில. அப்ப ராகு குரு குருவின் வீட்டில் குருவின் பார்வையில். அப்ப மிகப்பெரிய ஒரு பிரபலத்தை, ஒரு புகழ, ஒரு வளர்ச்சியை இவர் தொடர்ச்சியாக இந்த ராகு தசையில கொடுத்துட்டே இருப்பார். அதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா குரு தசை. குருவை நீங்க பாத்தீங்கன்னா கேதுவோட கூடி வளர்பிறை சந்திரனோட கூடியிருக்கார். குரு கேல யோகத்துல இருக்கார். இந்த ஜாதகத்துல புதன் அதிகப்படியான வலுவாக இருக்கின்றார் அப்படிங்கிற அமைப்பு வரும். எப்படி சார் புதன் சனியோட கூடியிருக்காரு? புதன் சனியோட கூடியிருந்தாலும் கூட அம்சத்தில் புதன் சுக்கிரனோடு இணைந்திருப்பார். தனுசு வீட்டுல, தனுசு வீட்டுல புதன் சுக்கிரனுடைய இணைவு இருக்கும். இதை நீங்க போட்டு பாத்தீங்கன்னா அதுல வரும், அம்சகட்டம் வரும். அதுல புதன் வந்து அம்சத்துல தனுசு வீட்டுல சுக்கிரனுடைய இணைவுல புதன், அதே போல பரிவர்த்தனை, புதன் பரிவர்த்தனை வாயிலாக உச்சம் பெற்று பிளஸ் குருவோட வளர்பிறை சந்திரனோட வளர்பிறை சந்திரன் தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்பு. அப்ப பரிவர்த்தனை வாயிலாக புதன் உச்சம் அடைகின்றார். சந்திரனும் புதனும் பரிவர்த்தனை, பரிவர்த்தனை வாயிலாக புதன் உச்சம் பெறுகின்றார். பரிவர்த்தனை வாயிலாக அவர் சுபகரகம் சொல்கின்ற குருவோடு தொடர்பு கொள்கின்றார். இதே போல இந்த அம்சத்திலும் அந்த புதன் சுக்கிரனோடு இணைந்திருப்பார் தனுசு வீட்டிலே.
அப்ப இந்த அமைப்புல ஒரு அதிகப்படியான சுபத்துவம் பெற்ற கிரகமாக புதன் இருக்கின்றது. செவ்வாய் இங்க சுபத்துவமா சார்னா செவ்வாய் இங்க சுபத்துவம் தான். எப்படி அப்படின்னா இந்த இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்றிருந்தாலும் நீங்க அம்சத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் குருவோடு இணைந்திருப்பார். செவ்வாய் குரு இணைவு இருக்கும். அப்ப இந்த இடத்துல செவ்வாய் சுபத்துவம் அடைகின்றார் அப்படிங்கிற அமைப்பு இங்க வந்துருதுங்க. அப்ப இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஜாதகமா இருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் மிக முக்கியமான அமைப்பு, கிரகங்கள் வலிமையாக இருந்தாலும் கூட தசை சம்பவத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றன. தசை பிரபலப்படுத்த பிரபலப்படுத்திக் கொண்டிருக்கின்றது. அந்த தசை தான் ராகு தசை. அந்த ராகு தசை நடக்குது. ராகு தசை அற்புதமான பலன்களை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றது. அடுத்தது வரக்கூடிய தசையும் குரு தசை. குருவும் கேள யோகத்தில் கேதுவோடு இணைந்து கேள யோகத்தில் இருக்கின்றார். அப்ப குரு தசையும் சாதகமான தசையாகவே இருக்கின்றது திரு பிரக்ஞானந்தா அவருடைய ஜாதகத்தில். அப்ப இவர் அந்த புத்தியை கொண்டு பிழைக்கக்கூடிய அமைப்பு எப்படி ஏற்படுது? அந்த புதன் வலுவாக இருக்கின்றார் என்ற அமைப்பு. அந்த புத்தி விளையாட்டுல பிரபலமாகக்கூடிய அமைப்பு என்பது புதன். அதே போல சந்திரன், சந்திரனை பாருங்க, மனோகாரகன் சந்திரன் குருவோடு இணைஞ்சிருக்கார் பாருங்க. சந்திரன் குருவோடு இணைந்திருக்கக்கூடிய அமைப்புல அதிகப்படியான சுபத்துவத்தை சந்திரன் பெறுகின்றார். பரிவர்த்தனை வாயிலாக புதன் பெறுகின்றார். இந்த இடத்துல டிகிரி அடிப்படையில் சற்று ஏழு ஒன்பது ஏழு டிகிரில எட்டு டிகிரில சனி புதன் இணைவு இருந்தாலும் கூட இந்த பரிவர்த்தனை அனைத்தையும் மாற்றிவிட்டது. அந்த பரிவர்த்தனை பெற்றது ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவமான அமைப்பு. பரிவர்த்தனை பெறவில்லைன்னா அதனுடைய அமைப்பு வேற. இங்க பாருங்க, பரிவர்த்தனை புதனும் சந்திரனும் பரிவர்த்தனை என்ற அமைப்புல உச்சம் என்ற நிலைக்கு புதன் வருகின்றார். அதே போல அம்சத்திலும் புதன் சுக்கிரனோடு இணைந்து அதிகப்படியான சுபத்துவத்தை பெற்றிருக்கின்றார். அப்படிங்கிற அமைப்புல தான் திரு பிரக்ஞானந்தா அவருடைய ஜாதகமானது இருக்கின்றது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதற்கடுத்து தொடர்ச்சியாக உலக சாம்பியனாகவே இருக்கக்கூடிய அமைப்புல திரு மேக்னஸ் கார்ல்சன் அவர்களுடைய அமைப்பானது இருக்கின்றது. அப்படின்னா அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமா இருக்காரா புதன்? அப்ப அது அந்த அமைப்பை நம்ம பார்த்துடலாங்க. இதுல திரு மேக்னஸ் கார்ல்சன் அவருடைய அமைப்பை பார்ப்போம். அவர் வந்து மேஷ ராசிங்க. அவர் பிறந்த தேதி அப்படின்னு பார்க்கும்போது முப்பது பதினொன்னு. இதுக்கும் நம்மளுக்கு நேரம் தெரியாது, ஆனா நம்மள அதனால நம்மளுக்கு லக்னம் தெரியாது. ஆனா அதே நேரத்துல ராசி மற்ற கிரகங்கள் எல்லாம் நம்மளுக்கு தெரியுது. ராசியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து மேஷ ராசி, மேஷ ராசியில பிறந்திருக்காரு. அதே போல பௌர்ணமிக்கு அருகாமையில் பிறந்த ஜாதகங்க. மேஷ ராசி. இந்த இடத்துல சுக்கிரன் சூரியன் செவ்வாய் சுபத்துவம். சுக்கிரனுடைய வீட்டுல சுக்கிரனுடைய பார்வையில இங்க ராகு இருப்பாரு, மகர ராகுவா இருப்பாரு. இந்த இடத்துல குரு உச்சம் பெற்று கேதுவோட கூடி கேல யோகத்துல இருப்பாருங்க. இங்க சனி இருப்பாரு, இங்க புதன் இருப்பாரு.
இப்ப இவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போதுங்க மேஷ ராசி. இவருக்கு பிறந்த காலங்களில் நடந்த தசை ஒரு குறிப்பிட்ட வருஷம் வரைக்குமே, ஒரு பதினேழு பதினெட்டு வருஷம் வரைக்குமே இவருக்கு சுக்கிர தசை. அதாவது மேஷ ராசி போது பரணி நட்சத்திரம். அப்ப சுக்கிர தசை நடைமுறையில போயிருக்கு. அதற்கு பிறகு வந்த தசை எல்லாமே அற்புதமான யோகமான தசை. இங்க பாருங்க, இவருடைய ஜாதகத்துல சுக்கிரன் இங்க ஒண்ணு அப்படி ஒண்ணு வலிமை குறையாம, வலிமை குறைஞ்சா இல்ல, வலிமையான அப்படிதான் இருக்காரு. பௌர்ணமிக்கு அருகாமையில பிறந்த ஜாதகம். அடுத்த மூன்றாவது நாள் பௌர்ணமி ஆகக்கூடிய நிலையில சுக்லபட்சம் துவாதசியார் அப்படி பிறந்திருப்பாரு. சந்திர அதியோகத்துலதான் இந்த சுக்கிரன் வருவார். பிறந்த காலங்களில் சுக்கிர தசை. இவருக்கு சூரியன் சுபத்துவம் தான். சூரியனும் இந்த இடத்துல சுக்கிரனோடு கூடி சுபத்துவம் அடைந்திருக்கின்றார். செவ்வாய் சுபத்துவமாக இருக்கின்றார். விளையாட்டை குறிக்கக்கூடிய கிரகம் எதுனா செவ்வாய். அதிலும் புத்திகாரகன் யாரு அப்படின்னா புதன். அப்ப அந்த அடிப்படையில் நீங்க பாருங்க, செவ்வாய் வந்து சுக்கிரனுடைய வீட்டில் சுக்கிரனுடைய பார்வையில். அப்ப செவ்வாய் இங்கே வலிமையாக இருக்கின்றார். அதற்கு அடுத்த நிலையில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா நீங்க புதனுக்கு வந்துடணும். புதன் சந்திரன், சந்திரன் இங்க வளர்பிறை சந்திரனாகவே இருக்கின்றார். அப்ப ஒளி பொருந்த நிலையில சந்திரன் இருக்காரு. அடுத்தது புதன் வலிமையாக இருக்கின்றார் என்றால் உச்ச குருவின் வீட்டில் அம்சத்தில் புதன் சுக்கிரனுடைய வீட்டுல ரிஷபத்துல இருப்பார். இந்த புதன் இந்த தேதியை நீங்க போட்டீங்கன்னா அம்சத்துல புதன் எங்க விழுவும் அப்படின்னா ரிஷபத்துல புதன் வருவாரு. அதே போல சனி புதன் வந்து திரு பிரக்ஞானந்தா அவர்களுடைய ஜாதகத்துல நீங்க பாத்தீங்கன்னா சற்று டிகிரி அடிப்படையில் நெருங்கி இணைஞ்சிருப்பாங்க. ஆனா இவருடைய ஜாதகத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இருபத்தி நாலு டிகிரி புதன் வந்து விலகி இருப்பார். சனிக்கும் புதனுக்கும் டிகிரி அடிப்படையில சனியோடு புதன் நெருங்கும் போது புதனுடைய சுபத்துவம் சற்று குறைபடும். ஆனா இந்த இடத்துல சனி புதனுடைய டிகிரி அடிப்படையிலான இணைவானது மிக மிக அதிகப்படியான அளவுல டிகிரி அடிப்படையில் விலகி இருப்பாங்க. அப்ப சனிக்கு புதன் புதன் இங்கே வலிமையாக இருக்கின்றார் என்ற அமைப்பு. உச்சனுடைய வீட்டில், அந்த உச்சனை யாரு? குரு. குருவின் வீட்டில் அம்சத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் அமர்ந்த புதன். அப்ப புதன் அதிகப்படியான சுபத்துவத்தை பெற்றிருக்கின்றார். விளையாட்டை பொதுவாக குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் வலிமையாக இருக்கின்றார். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக நடக்கிற தசை எல்லாமே யோகமான தசை, எல்லாமே அற்புதமான தசை. நம்ம சொல்லுவோம் பொதுவாக ஒருத்தவங்க மிகப்பெரிய பிரபலம் அடையணும்னா ராகு தசை வரணும். அதே நேரத்துல அந்த அமைப்பு வந்து சுபத்துவமான அமைப்புல இருந்தா இன்னும் சிறப்பு. ராகு தசை வந்தாலே சிறப்புன்னு சொல்ல முடியாது. ராகு தசை வரணும், அதே நேரத்துல அந்த அந்த அமைப்பானது பெரிய சுபத்துவம் பெற்றிருக்க வேண்டும் என்ற அமைப்புல திரு பிரஜானந்தா அவருடைய ஜாதகத்தை நம்ம போடும்போது என்ன சொன்னோம்? அந்த குரு வந்து குருவினுடைய பார்வையானது ராகுக்கு கிடைக்குது. ராகு குரு பார்வையில் இருக்கின்றார், குரு பார்வையில் இருந்து தசை நடத்தி கொண்டிருக்கின்றார். அதே போல இங்கேயும் பாத்தீங்க அப்படின்னா திரு மேக்னஸ் கார்ல்சன் அவருடைய ஜாதகத்துல நீங்க பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வையில ராகு தசை நடத்திட்டு இருக்காரு மகர ராகுவாக. அவரே மகர ராகுவாக குருவினுடைய உச்ச குருவினுடைய பார்வையை வாங்கின ராகு. இப்ப இவருக்கு பிறந்த காலங்களில் சுக்கிர தசை, அதற்கு அடுத்து வந்த சூரிய தசை சுபத்துவம், அதற்கு அடுத்து வந்த சந்திர தசை சுபத்துவம், அதற்கு அடுத்து வந்த தசை செவ்வாய் தசை, தற்போது நடக்கக்கூடிய தசை ராகு தசை. இப்போ தற்போது இவருக்கு வயது முப்பத்தி மூணு. ராகு உச்ச குருவினுடைய பார்வையிலே தசை நடத்தி கொண்டிருக்கின்றார். அதனால மிகப்பெரிய தொடர்ச்சியான ஒரு வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நபராக திரு மேக்னஸ் கார்ல்சன் ஆனது இருக்கின்றார், அவர்கள் இருக்கின்றார் அப்படின்னா இதனுடைய அமைப்பு என்ன? ஜாதகத்தினுடைய கிரகத்தினுடைய தன்மையை பாருங்க. எல்லாமே பல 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 பலன்னு இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, சந்திரன் வளர்பிறை சந்திரன், செவ்வாய் சுக்கிரனுடைய வீட்டுல, குரு உச்ச குரு பிளஸ் கேதுவோட கூடி கேள யோகம், குருவினுடைய பார்வை ராகு கிடைச்சு ராகு சுபத்துவம். அப்ப அதே போல இங்க பாருங்க, புதனும் உச்சனுடைய வீட்டுல, அம்சத்துல சுக்கிரனுடைய வீட்டுல, சனி இங்க சுபத்துவம் தான். எப்படி தெரியுமா? இந்த இடத்துல குரு பத்தொன்பது டிகிரில இருப்பாருங்க. இந்த இடத்துல குரு பத்தொன்பது இருபது டிகிரில இருப்பாரு. இந்த இடத்துல இவர் முழுமையாக இந்த சனி வந்து அந்தாண்ட போகக்கூடிய அமைப்புல அது டிகிரி அடிப்படையில் அவருடைய பார்வை விழும். அதே போல நீங்க பாத்தீங்கன்னா இந்த புதன் இருக்காரு பாருங்க. புதன் வந்து இந்த இடத்துல நாலு டிகிரில இருப்பாரு. இந்த இடத்துல இருபது டிகிரில உள்ள குருவினுடைய பார்வை வந்து புதனுக்கு கிடைக்கும். டிகிரி அடிப்படையில் நீங்க பார்க்கும்போது தான் முழுமையான பலன் வெளிப்படும். இந்த இடத்துல புதன் குருவினுடைய பார்வை வாங்குவார். சனி இந்த இடத்துல பாரு, எல்லா கிரகமுமே வலிமையான அமைப்புல. சுக்கிரன் இங்க சுபத்துவம். சுக்கிரன் வந்து எப்படி சுபத்துவம்? சந்திர அதியோகம், சுக்லபட்ச துவாதசி சந்திர அதியோகம் பிளஸ் சூரியன் இங்க சுபத்துவம். எல்லா கிரகமே வலிமையான அமைப்புல இருக்கு. தொடர்ச்சியாக வரக்கூடிய தசை சாதகமான தசையாகவே இருக்கின்றது. செவ்வாய் தசை இவருக்கு யோகம் தான். இப்ப நடக்கிற ராகு தசையும் பெரிய யோகத்தை தரக்கூடிய திசையா தான் இருக்கு. அப்ப நீங்க செஸ் விளையாட்டு அப்படிங்கிற அமைப்புல நீங்க வந்துட்டீங்கனாலே எந்த கிரகத்தை ரொம்ப நீங்க ரொம்ப வலிமையாக பார்க்க வேண்டும்? புதன் பகவானை நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். புதன் வலிமையாக இருக்கின்றாரா? புதன் எந்த நிலையிலும் சனியோடு இணைந்து அல்லது நெருங்கி கூடி கிரகணப்பட்டு இந்த மாதிரி அமைப்புல இருக்கும்போது அதுக்கடுத்து நீங்க பார்க்கும்போது தசை சம்பவத்தினை தசை என்ன தசை வருதுன்னு பாருங்க. அந்த லக்னத்திற்கு யோகமான தசை வருகின்றதா அல்லது அந்த கிரகமே வந்து அதிகப்படியான சுபத்துவம் அடைந்த தசை நடத்துதா அப்படிங்கிறத சீர்தூக்கி பார்க்கும்போது தான் நம்மளுக்கு முழுமையான பலனானது வெளிப்படுங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் செல்ல பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.